எழுத்தாளர் மதுஷா அவர்களின் வசீகரித்தாயே வஞ்சிக்கொடி, அத்தியாயம் பதினேழு. சில மணி நேரத்தில் சென்னையை அடைந்தவனின் இதயமோ அவனையும் மீறி படபடத்தது. உள்ளே வந்தவனின் கண்ணில் பட்டது சிவனேஸ்வரனும் வருணிகாவும் தான். அவர்களை பார்த்து சிரிக்க முயன்றாலும் சிரிப்பு அவன் இதழ்களை எட்டிக்கூட பார்க்கவில்லை. அவன் முகத்தையும் அதில் தோன்றிய கவலையும் வருத்தத்தையும் அவதானித்தவாறே அவனை ஒருமுறை அணைத்து விடுவித்தவர், சேரப் மேன் எப்படியா இருக்கிறது என்று சிவனேஷை தொடர்ந்து, ஆமா ஆமா சேரப் மேன், நீ அப்பாவாக போற, பூங்கொடி பிரெக்னண்டா இருக்கா என்று வருணிகாவை ஆழ்ந்து பார்த்தவன், ஸ்டீஃபன் என்ற குரலில் வேகமாக ஓடி வந்தான் அவன். அவன் காதில் ஏதோ சொல்லவும் வருணிகாவையும் விகர்ணனையும் ஒரு பார்வை பார்த்து கொண்டே வெளியே சென்றவன் திரும்பி வரும்பொழுது கையில் உருட்டுக்கட்டையுடன் வந்தான். ஸ்டீஃபனை உருட்டுக்கட்டையுடன் பார்த்த வருணிகா விகர்ணனின் எண்ணம் புரிந்தவளாக, no no Vikarna, no violence, only sentiment என்றவளின் பேச்சை கூட காதில் வாங்காமல் உருட்டுக்கட்டையுடன் துரத்த தொடங்கிவிட்டான். வருணிகா வேகமாக ஓடத் தொடங்கவும் அவளை தொடர்ந்து பின்னால் ஓடியவன் உருட்டுக்கட்டையைக் கொண்டு அவளை அடிக்க முயல அவளோ அங்குமிங்கும் தாவி ஓடி கிட்டத்தட்ட குரங்கு தாவுவதைப் போல் சோஃபா, டைனிங் டேபிள் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டிருந்தாள். அவள் ஓடுவதை பார்த்த சிவனேஷ் இருவரையும் சிறு சிரிப்புடன் பார்த்தவர், சரி கர்ணா, நான் கிளம்புறேன் என்றவரை ஓகே அங்கிள் என விடையளித்தவன் வருணிகாவை அடிக்க துரத்துவதை மட்டும் விடவே இல்லை. இருவரும் சிறிது தூரம் ஓடிய பின்னும் இன்னும் சோஃபாவில் ஏறி குதிப்பவளை, ஹே பாத்துடி, எங்கேயாவது கீழே விழுந்து கைய காலை உடைச்சுக்க போற என்றவனை பார்த்து புன்னகைத்தவாறே, கை கால் உடைஞ்சா என்ன தூக்கிட்டு போறதுக்கு தான் என் புருஷன் இருக்கானே என விகர்ணனை பார்த்து கண்ணடிக்கவும் அவனோ அட்டகாசமாய் சிரித்தவாறே ஸ்டீஃபனைத்தான் திரும்பி பார்த்தான். என்னடா உன் பொண்டாட்டிய தூக்கிட்டு போறியா என்றதும் விரைப்பாக இருந்தவன், இப்ப நான் ஆன் டியூட்டில இருக்கேன் பாஸ் என்றவனைக் கண்டு முறைத்தவாறே, அட அட சின்சாரிட்டிக்கு பிறந்தவனே என வாய் விட்டு சொன்னவள் வேகமாக விகர்ணன் கையில் இருந்த உருட்டுக்கட்டையை வாங்கி ஸ்டீஃபனை அடிக்க பாய்ந்தாள். ஏண்டா என்ன விட உனக்கு டியூட்டி தான் முக்கியமா என்றவளை காதலுடன் பார்த்தவன் விகர்ணனை பார்க்க, உனக்கு இன்னைக்கு லீவ் தாண்டா என்றதும் தான் தாமதம். வருணிகாவை இறுக அணைத்தவன், I love you D, எத்தனை நாளாச்சு தெரியுமா உன் சிரிப்பா பார்த்தேன் என முகம் முழுவதும் முத்தமிட்டவனின் காதலில் திக்குண்டு இருந்தாள் வருணிகா. வருணிகாவும் ஸ்டீஃபனும் கணவன் மனைவியே. மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த வருணிகா ஸ்டீஃபனை கல்யாணம் பண்ணுவதற்குள் பல போராட்டம் நிகழ்த்திதான் கல்யாணமே முடித்தாள். இவர்களின் அன்புக்கு பரிசாக ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. இவர்களின் காதலை பார்த்தவனுக்கு இவர்களைப் போல் நானும் பூங்கொடியும் காதலித்தாள் என்ற எண்ணமே அவனுக்கு புத்துணர்ச்சியை தர வேக எட்டுக்கள் வைத்து தன்னறைக்கு வந்தவனின் கண்ணில் கண்ட காட்சியில் தன் மொத்த சந்தோஷமும் காணாமல் போக விரக்தியான மனநிலைமைக்கு வந்துவிட்டான். ஆம், கட்டிலில் அபையை கட்டி அணைத்தவாறே படுத்திருந்தாள். யாரிடமோ பாதுகாப்பதைப் போல் பொத்தி அணைத்தவாறே படுத்திருந்தவளை பார்க்க பார்க்க மனமெல்லாம் ரணமாக வலித்தது.
ஏன் இந்த நிலைமை என்று எண்ணாமல் இருக்க முடியவில்லை. பூங்கொடியின் கைவளைவுக்குள் இருந்தவனை மெதுவாக தூக்கியதும் தான் தாமதம். சட்டென முழித்தவள் அபையை இறுக அணைத்தவள், வேணா விட்டு, எனக்கு அபை வேணும், அபை அபை என்றவளின் அலறலில் மிரண்டது அபை மட்டுமில்லை, விகர்ணனம் தான். ஆம், இதே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தாள் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக. இப்படியே விட்டால் இவளின் மூளை குழம்புவது மட்டும் நிச்சயம் என்பதை அறிந்தவன் அஸ்வினுக்கு போன் பண்ணி அபையை அழைத்து செல்ல சொல்லிவிட்டான். அவளின் கழுத்தில் கை வைத்து பார்க்க அதுவோ காய்ச்சலில் அனலாக தகித்தது. தன்னிடமிருந்த மாத்திரையை எடுத்து வலுக்கட்டாயமாக வாயில் திணித்தவன் தண்ணீர் ஊற்றுவதற்குள் அவளின் சட்டை முழுவதிலும் ஊற்றிக்கொண்டாள். என ஒருவித சலிப்புடன் எழுந்தவளின் கையை பிடித்தெழுத்தவள் அபை மாமா என்றதும் தான் தாமதம். அவளின் மென் உதடுகளை தன் வன்மையான உதடுகளால் அழுத்தமாக கவ்வியிருந்தான். முன்பு போல் அவனால் தேவை பற்றி பேசுவதை ஏற்க முடியவில்லை. அவளுக்காக ஏழு வருடங்களாய் காத்திருக்கும் தன்னை விட இந்த மண்ணில் இல்லாத ஒருவனைப் பற்றி திரும்ப திரும்ப பேசுவதைக் கண்டவனுக்கு கோபம் சுரீரென ஏறியது. அவனின் கோபத்தையெல்லாம் அவளிடம் மொத்தத்தில் காட்டியவனுக்கு சிறிது நேரத்திலேயே அவளின் இதழின் தேனமுதை பருகியவனால் அவளின் இதழ்களை விட்டு பிரிந்து செல்ல முடியா நிலையில் இருந்தான். காய்ச்சலின் விளைவால் அவள் இதழ்களில் சுரந்த சூடான உமிழ்நீரையும் சேர்த்தே சுவைத்தான். இதுவரை எல்லைக்கோட்டுக்குள் இருந்தவனால் இப்பொழுது இருக்க முடியாதென்று தெல்ல தெளிவாக இருந்தது. மனமோ சுய நினைவில்லாத பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்வது தவறு என அறிவுறுத்த, மூளையோ உன் மனைவி உன் உரிமை, எடுத்துக்கொள்வதில் என்ன தவறு என இரண்டும் போட்ட சண்டையில் இறுதியில் மூளையே வென்றது. அவளின் இதழ்களை விட்டு பிரிந்தவன் அந்த ரூமில் எரிந்து கொண்டிருந்த நைட் லேம்ப் வெளிச்சத்தில் அவளை அருகாமையில் பார்த்தவனுக்கு மோகம் தலைக்கேறியது. இப்பொழுதே இவளை ஆண்டுவிட வேண்டுமென வேகமும் சேர மெதுவாக அவளின் பிறை நுதலில் முத்தமிட்டவனை பார்த்து நுனிமூக்கில் வீற்றிருந்த மூக்குத்தியோ நீ என்னை கவனிக்கவே இல்லை என்பதைப் போல் கோபத்தில் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அதன் அருகில் சென்றவன் மூக்குத்தியின் மேல் முத்தமிட்டதும் பூங்கொடியின் உடம்போ சிலிர்த்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏதோ குறுகுறுப்பு தோன்ற கால்களின் பெருவிரலை பக்கத்தில் இருந்த விரலோடு பின்னினாள். அவளின் கழுத்தில் முகம் புதைத்தவாறே அவளின் பிரத்யேகமான நறுமணத்தை தன் மூச்சுக்குழலில் நிரப்பியவாறே அவளின் ஆடைகளுக்கு விடுதலை அளிக்க நினைத்து சேலையில் கை வைத்தவனை அந்த நிலையிலும் சட்டென பிடித்து கொண்டாள். அவளின் நிலைமை புரிந்தாலும் அவன் உணர்ச்சிகளுக்கு அது புரியாமல் தான் போனது. அவளின் காதோரம் குனிந்தவாறே பூங்கொடி என காற்றிற்கும் வலிக்குமோ என அழைத்தவனின் ஹஸ்கி வாய்ஸில் ஹா என கண் விழிக்க முயன்றவளை don't open your eyes Poongodi, I need you, I need you terribly. என்னோட ஏழு வருஷ தவம் நீதான் பூங்கொடி.
என்றவனின் காதலுடன் தாபம் கலந்த வார்த்தைகள் பூங்கொடியை ஏதும் பேசவிடாமல் தடுத்தது. சிவனேஸ்வரனும் வருணிகாவும் சேர்ந்து அவன் வாழ்வில் நடந்தது தேவிற்கும் விகர்ணனுக்கும் என்ன சம்பந்தம் என கூறிவிட்டுத்தான் சென்றனர். விகர்ணனின் காதலை பிரமிப்புடன் பார்த்தாள். ஒரு மனிதனால் இவ்வளவு தூரம் காதலிக்க முடியுமா, அதுவும் தன்னை போல் சாதாரண ஒருத்தியை என்று எண்ணம் வராமல் இல்லை. அதனால்தான் இப்பொழுது பேச முடியாமல் மௌனமாக இருந்தாள். சிறிது சிறிதாக அவளின் உடல் தளர்ந்து அவனின் தொடுகைக்கும் முத்தத்துக்கும் மயங்கி நின்றது. அவளின் கழுத்தில் முத்தம் பதித்தவனுக்கு மிக உரிமையாக அவளின் காதோரம் விளையாடிக் கொண்டிருந்த ஜிமிக்கியை பார்த்ததும் பொறாமை தோன்ற அதை உடனே கழட்டி வைத்தவன் அவளின் காதில் முத்தமிட என்ற பூங்கொடியின் முனங்களில் திரும்பி பார்த்தவனுக்கு கண்களை மூடியவாறு படுத்திருந்தவளை பார்க்கும் பொழுது தாபமும் மோகமும் அவளை இப்பொழுதே ஆண்டுவிட அவனின் ஒவ்வொரு அணுவும் தூண்டியது. அவனின் சூடான மூச்சுக்காற்று அவளின் தேகமெங்கும் பட அவளின் உயிர் வரை துடித்தது. மெதுமெதுவாக அவளை நிர்வஸ்திரமாக்கியவன் ஆயிரம் முத்தங்களால் அவளை முத்தாடினான். இருவரின் தேகங்களும் வியர்வையில் முக்குளித்தது. கைகளில் அகப்பட்டதை எல்லாம் அணு அணுவாய் ரசித்தான். இருவரின் உடல்களின் உரசல்களும் முனங்கல்களும் கட்டிலும் நாணம் கொண்டது இருவரின் கூடலைக் கண்டு. பூங்கொடி என தாபத்தில் மோகமாய் முணங்கியவாறே அவளின் உயிருடன் உயிர் கலந்தான் விகர்ணன். கூடலின் நிறைவில் அவளை விட்டு பிரிந்தவனின் மனமெல்லாம் வலித்தது. காதல் மனைவியின் முதல் கூடல். ஆனால் அவளின் சுயநினைவே இல்லாமல் நடந்ததை நினைத்து பார்த்தவனின் கண்ணில் கூட ஈரம் கசிந்தது. அவனின் நினைவுகளில் வந்தான் இந்தர் என்கிற தேவேந்திரன். பெட்ஷீட்டை மட்டும் போர்த்தியவளுக்கு பக்கவாட்டில் திரும்பி பார்த்த பொழுது விகர்ணனின் முகத்தில் தோன்றிய வலியும் வேதனையும் கண்டவளுக்கு முதன் முறையாக அந்த வலியை போக்க மாட்டோமா, அவனை மடி சாய்த்து ஆறுதல் சொல்ல மாட்டோமா என்றிருந்தது. அவனின் வேதனையில் சுருங்கிய முகமே சொல்லியது அவனின் நினைவில் தேவ் இருக்கிறான் என. தேவும் ஸ்டீஃபனும் அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தவர்கள். இருவருக்கும் தாயின் பேரும் தெரியாது, தந்தையின் பெயரும் தெரியாது. பதினொரு வயது வரை அந்த ஆசிரமத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்றாகவே சென்று கொண்டிருந்தது. இருவரும் படிப்பு முடிந்தால் ஆசிரமம், ஆசிரமம் விட்டால் படிப்பு என வாழ்ந்தனர். சில காலத்திற்கு பிறகு அந்த ஆசிரமத்தை கைப்பற்றுவதற்காக ஒரு கும்பல் இறங்கியது. ஆசிரமத்தின் தலைவரோ எவ்வளவோ கெஞ்சி பார்த்தார். ஆக்கிரமித்தவனின் பின்புலத்தில் இருப்பவர்கள் பெரிய ஆட்கள் என்பதால் அவரை எதிர்க்கவும் திராணி இல்லாமல் போனது. வேறு வழியில்லாமல் அனைவரும் ஆளுக்கொரு திசைக்கு செல்ல ஸ்டீஃபன் கொஞ்சம் அமைதியானவன் என்பதால் தேவின் கையை பிடித்தபடி நடக்க ஆரம்பித்து விட்டான். வெளியே வந்தவர்களுக்கு வெளி உலகம் அவர்களை மிரட்டியது. இருந்தாலும் கிடைத்த வேலையை செய்து கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு சென்று படிக்கவும் செய்தனர். பிளாட்ஃபார்மில் படுத்துக் கொண்டனர் இருவரும். ஒரு நாள் டிராபிக்கில் இருக்கும் பொழுது கார் துடைத்துக் கொண்டிருந்த தேவேந்திரனின் கண்ணில் பட்டது காருக்கு அருகில் துப்பாக்கியை மறைத்துக் கொண்டு சென்ற இருவர்தான். அதை பார்த்ததும் நன்றாக புரிந்துவிட்டது, காரில் அமர்ந்திருப்பவர்களை சுடத்தான் இப்படி பதுங்கிப் போகிறார்கள் என. அந்த காரின் அருகில் நெருங்கி காரில் இருந்தவரை மிரட்டி வெளியே வர செய்ய மிகவும் பவ்யத்துடன் இறங்கினார் ஒரு பெரியவர்.
துப்பாக்கி முனையில் நிற்க வைத்து அவரிடமிருந்த சூட்கேஸை தர சொல்லி மிரட்டியவர்களின் துப்பாக்கி கன நேரத்தில் எங்கேயோ பறந்து சென்று விழுந்தது. தேவும் ஸ்டீஃபனும் முண்டிக்கோலை வைத்து அடித்த அடியில் துப்பாக்கி பறந்தது. துப்பாக்கி பறந்ததும் அந்த பெரியவரை ஒரே அடியில் இருவரையும் வீழ்த்தி விட்டார். தன்னை காப்பாற்றியது யார் என திரும்பி பார்த்தவரின் கண்ணில் நடந்து சென்று கொண்டிருந்த இரு சிறுவர்களின் முதுகுப்புறம்தான் தெரிந்தது. வேகமாக அவர்களை நெருங்கியவர், நில்லுங்கப்பா, நீங்க பாட்டுக்கு காப்பாத்திட்டு போயிட்டே இருக்கீங்க என்றவரை, நாங்க உங்களை கொல்ல வந்தவங்களை காப்பாத்தணும், அவ்வளவுதான், நாங்க ஏன் நிக்கணும், எங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம் என்றவனின் கைப்பிடித்து நிறுத்தியவர் தேவின் கையில் ஒரு கட்டு பணத்தை கொடுக்க அவனோ அவரையும் அந்த நோட்டு கட்டுகளையும் பார்த்தவன், ம்ஹும், உழைக்காம வர எந்த காசும் எனக்கு தேவையில்ல என்றவாறு வீர நடையாக சென்றவனை மிகவும் பிடித்தது பெரியவருக்கு. ஹே, உனக்கு தேவையில்லனா பரவாயில்ல, உங்க அம்மா கிட்ட கூட இது அவங்களுக்கு தேவைப்படும் என்றதும் சட்டென திரும்பி பார்த்தவன், எங்களுக்கு அப்பா அம்மான்னு யாரும் கிடையாது என்றதும் சிறு இரக்கம் தோன்ற, அப்போ என் கூட வந்துரு, நான் உனக்கு வேலையும் போட்டு படிக்கவும் வைக்கிறேன் என்றதும் இருவரின் நடையுமே தடைப்பட்டது. தேவேந்திரன் யோசனையாய் ஸ்டீஃபனை பார்க்க அவனும் சம்மதம் எனும் ரீதியில் தலையாட்டினான். இருந்தாலும் அவரிடம் சம்மதம் சொல்லாமலே, நான் எப்படி உங்களை நம்புறது, எங்களை கூட்டிட்டு போய் கிட்னியெல்லாம் வித்துட்டீங்கன்னா என சந்தேகமாக கேட்டவனைக் கண்டு வாய் விட்டு சிரித்தவர், பையன் ரொம்ப உஷாருதான், எங்க போனாலும் பொழைச்சுப்பான் என முணுமுணுத்தவாறே, இந்த அபய குலசேகர சக்கரவர்த்தியோட பேச்சு என்னைக்கும் ஒரே பேச்சுதான், அது எப்பவும் மாறாது என்றவரின் அழுத்தமான பேச்சில் இருவரும் அவரை நம்பி அவர் வீட்டுக்கு சென்றனர். காஞ்சிபுரத்திலிருந்த அரண்மனை போன்ற வீட்டில் இறங்கியவர்களை வரவேற்றது தேவேந்திர விகர்ண சக்கரவர்த்தியின் முறைப்புத்தான். வஞ்சிக்கொடி பதினெட்டு. உள்ளே நுழைந்ததும் அபய குலசேகர சக்கரவர்த்தியை வறுத்தெடுக்க ஆரம்பித்து விட்டான் விகர்ணன். என்ன தாத்தா, உங்களை கொலை பண்ண அட்டாக் நடந்துச்சுன்னு மம்மி ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டு போறாங்க, ஏதோ ரெண்டு பசங்க காப்பாத்திட்டாங்களா என பதட்டமாக கேட்டவனின் குரலில் இருந்த பாசத்தில் மனம் சற்று நெகிழ்ந்தது. அதெல்லாம் ஒண்ணுமில்ல விகர்ணா, இப்ப தாத்தா ஓகேதான் என்றவரை இறுக்கமாக அணைத்தவன், ப்ளீஸ் தாத்தா, வெளியில போகும்போது பவுன்சரை கூட்டிட்டு போங்க, அவங்களுக்கு வெட்டி வேலைக்கா சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம் என்றவனின் கோப குரலையும் மீறி தாத்தா என்று ஒரு கீச்சு குரல் கேட்டது. குரலின் இனிமையில் குலசேகர் விகர்ணன் மட்டுமில்லாது தேவேந்திரன் ஸ்டீஃபனும் எட்டி பார்க்க அங்கு டைனிங் டேபிளின் மேல் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள் ஐந்தே வயதான வருணிகா. வருணா குட்டி, எப்படி இருக்கீங்க என்று பாசத்தில் குழைந்து வந்த குரலில் வாய்க்குள் வைத்திருந்த சாப்பாட்டோடு உதடு சுழித்து குலசேகரை பார்த்து முறைத்தவள்,
என்கிட்ட நீங்க பேச வேண்டியதில்ல, நான் உங்க பேச்சு காவிட்டுட்டேன்.
என்றவளின் சிறு கோபத்தை பார்த்து புன்னகைத்தவாறே, தாத்தா மேல வருணா குட்டிக்கு என்ன கோபம் என்றதும் சாப்பிட்டு முடித்து கையை தட்டிலேயே கழுவியவள் வாயை கூட சரியாக துடைக்காமல் இருந்தாள். விகர்ணன் அவளை சிறு புன்னகையுடன் பார்த்தவாறே அவளின் வாயை நன்றாக துடைத்து விட்டவன் அவளுக்கு பிடித்த டார்க் சாக்லேட்டை கையில் கொடுக்கவும் அதை மெல்ல ஆரம்பித்தவளின் கண்ணில் விழுந்தனர் தேவேந்திரனும் ஸ்டீஃபனும்.
யாரு தாத்தா இவங்க ரெண்டு பேரும்?
என்றவளின் கேள்விக்கு குலசேகர் பதிலளிக்கும் முன்பே, தாத்தாவை இவங்க ரெண்டு பேரும் தான் காப்பாத்துனாங்க. அதான் தாத்தா இவங்க ரெண்டு பேரையும் படிக்க வைக்கிறதா சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க என்றவனின் கூர்மையான பார்வையும் மிடுக்கான பேச்சையும் கேட்டு உள்ளுக்குள் ரசிக்க ஆரம்பித்தான் தேவேந்திரன். தன் வயதை ஒத்த பையன் அனைத்தையும் தன் விரல் நுனியில் வைத்திருக்கிறான் என்பதை ஆச்சரியமாக பார்த்தான் என்றால் ஸ்டீஃபனோ உள்ளுக்குள் நடுங்கினான். ஆமாப்பா, இவங்க ரெண்டு பேரையும் அதுக்காக தான் கூப்பிட்டாங்க. அவுட் ஹவுஸ்ல தங்கட்டும், இனி இவங்க ரெண்டு பேரும் ஓம் பொறுப்புப்பா என பன்னிரண்டு வயதான பேரனின் தலையில் பெரும் பொறுப்பை ஏற்றி வைத்தார். குலசேகர் சொல்லுக்கு மறுசொல் சொல்லாமல் இருந்தவனை பற்றி நன்கு அறிந்தவர் வேகமாக மேலேறி சென்றார். அவர் சென்றதை அறிந்ததும் தான் தாமதம். ஓர கண்ணால் படிக்கட்டுகளை பார்த்தபடி இருந்த சின்னஞ்சிறு மலரவள் வேகமாக ஓடி வந்து விகர்ணனின் கழுத்தை கட்டிக்கொண்டாள். அவள் கீழே விழாமல் இருப்பதற்காக தன் கரங்களால் பின்னோக்கி அவளை முதுகுப்புறமாய் அணைத்தவாறே வேலியிட்டவன், பாத்து குட்டிமா என்றவனின் அக்கறையை சிறிதும் கண்டு கொள்ளாது தன் முன் நின்றிருந்த இருவரையும் தன் ஆட்காட்டி விரலால் மடக்கி அழைத்தவன், இனி இங்கதான் இருக்க போறீங்களா என்றதும் ஸ்டீஃபன் உடனே பூம்பு மாடென தலையாட்டினான். தேவேந்திரனோ ஸ்டீஃபனை சற்று எரிச்சலுடன் பார்த்தவன், இல்ல, எங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த இடத்த விட்டு எப்ப வேணாலும் போயிருவோம். யாருக்கும் அடிமையா வாழ எனக்கு பிடிக்காது என்றவனின் கம்பீரமான பேச்சில் அதுவரை அவனை கூர்ந்து கவனிக்காத விகர்ணன் ஆழமாக ஒரு பார்வை பார்த்தவாறே, சரி குட்டிமா, நம்ம போகலாம் என அவளை ஒரு கரத்தில் அனாயாசமாக ஏந்தியவாறே செல்ல முயன்றான். அவளோ,
நில்ல விகர்ணா, இங்க இருக்கணும்னா சில கண்டிஷன்ஸ் இருக்கு. ஒத்துக்கிட்டீங்கன்னா இருக்கலாம், இல்ல தாத்தா கிட்ட நீ என் கண்ணத்தை பிடிச்சு கிள்ளிட்டேன்னு சொல்லி கொடுத்துருவேன்.
என ஸ்டீஃபனை நோக்கி கை காட்ட அதிர்ந்தே விட்டான் ஸ்டீஃபன். நான் எப்ப பாப்பா உன் கண்ணத்தை கிள்ளன என்றதும் சட்டென உதட்டை சுழித்தவன்,
Don't call me பாப்பா, my name is Varnika, Varnika Sri.
என அழுத்தமாக சொல்லியவளை சற்று ஆச்சரியமாகத்தான் பார்த்தனர் இருவரும். அவர்களை கூர்ந்து பார்த்தவன், இவ இன்னும் பத்து நாளைக்கு இங்கதான் இருப்பா. இவ என்னென்ன சொல்றாளோ அதை செய்ய வேண்டியதுதான் உங்க ரெண்டு பேரோட வேலை. அப்புறம் இவகிட்ட ஏதாவது சில்மிஷம் பண்ணணும்னு நினைச்சிங்க, தாத்தாவோட கன் லைசன்ஸோட இருக்கு. உங்க ரெண்டு பேரையும் தயவு தாட்சணியம் பார்க்காம சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் என கம்பீரமாக சொல்லியவன் அங்கிருந்து வேகமாக சென்றான். ஆம், ஆறு மாதத்திற்கு முன்பு வந்திருந்த வருணிகாவை தோட்டக்காரனிடம் கொடுத்துவிட்டு விகர்ணன் ப்ராஜெக்ட் எழுதி கொண்டிருந்தான். எழுதி முடித்து வெளியே வந்து பால்கனியில் நின்று பார்த்தவனின் கண்ணில் தோட்டக்காரன் வருணிகாவிடம் தப்பாக நடப்பதை பார்த்தவனுக்கு கோபம் மூச்செடுக்க பால்கனியில் இருந்த பூந்தொட்டியை எடுத்து தோட்டக்காரன் மேல் வீசிவிட்டான். அவன் வலியில் துடித்து அலறுவதை சிறு புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தான். தன்னை நம்பி ஒரு பெண் பிள்ளையை அனுப்புகிறார்கள் என்றால் அவளை தங்கள் இச்சைக்கு பயன்படுத்திக் கொள்ள நினைக்கும் ஆண்கள் மத்தியில் வருணிகாவின் தகப்பன் சாமியாய் நின்றான் விகர்ணன்.
வருணிகா இவர்களுக்கு சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை. குலசேகரனின் பார்ட்னரின் பேத்தி. ஏகபோக சொத்துக்கு வாரிசுகளில் இவள்தான் மூத்தவள். பார்ப்பதற்கே சற்று கொழுக் முழுக்கென இருப்பாள். கன்னத்தை பார்த்தாலே கிள்ளி விளையாடத்தான் தோன்றும். அன்றொரு நாள் தாத்தாவின் வற்புறுத்தலினால்தான் வருணிகாவின் வீட்டிற்கு சென்றான். அவளின் நான்காவது பிறந்த நாள் கொண்டாட்டம்தான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அன்றுதான் முதன் முதலில் அவளை பார்த்தான். அவளின் குறும்புத்தனத்தை மிகவும் ரசிப்பான். அவள் கையை ஆட்டி பேசுவது, திருட்டுத்தனமாக ஐஸ்கிரீமை சாப்பிட்டு விட்டு முழிப்பது என எல்லாவற்றையும் ரசிப்பான். அன்றையிலிருந்து இன்றைய நாள் வரை அவர்களின் ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்ந்து கொண்டிருந்தது. காலையில் எழுந்த தேவையும் ஸ்டீஃபனையும் பூந்தொட்டியை கவனித்துக் கொள்ள சொன்னாள். இவளுக்கு பசித்தால் சாப்பிட ஏதாவது வாங்கிவிட்டு வர சொல்வது, உப்பு மூட்டை தூக்க சொல்வது, சிறு சிறு வேலை அற்ப வேலைகளை சொல்லி நொங்கெடுத்துக் கொண்டிருந்தாள் வருணிகா. அமைதியாக விகர்ணன் அவற்றையெல்லாம் பார்த்தானே தவிர அவளை தடுக்கவே இல்லை. ஸ்டீஃபன் திட்டிக்கொண்டே தான் வேலைகளை செய்வான். அவள் ஊருக்கு செல்லும்போது விகர்ணன், இந்தர், ஸ்டீஃபன் மூவரையும் கட்டிக்கொண்டு அழுத அழுகை கண்ணீரையே வரவழைத்தது. தேவேந்திரன் ஸ்டீஃபனுக்குமே அவளின் மேல் தனி பாசம் வந்தது. அவளின் கண்ணீரை துடைத்தபடி அவளுக்கு பிடித்த சாக்லேட், விளையாட்டுப் பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்பி வைத்தான் விகர்ணன். நாட்கள் அதன் போக்கில் செல்ல தேவேந்திரனும் ஸ்டீஃபனும் வீட்டின் சிறு சிறு வேலைகளை செய்பவர்கள் காலையில் பள்ளிக்கூடத்திற்கு சென்று விடுவார்கள். விகர்ணனுக்கு பப்ளிக் எக்ஸாம் நடைபெற்றுக் கொண்டிருந்த தருணத்தில் இடி என விழுந்த செய்தி குலசேகரனின் மரணம். அவரின் மரண செய்தியை கேட்டு துவண்டு விட்டான். பெற்ற தாயும் தந்தையும் தான் அவனை கண்டு கொள்வதே இல்லையே. அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. சாதாரணமாகவே யாரிடமும் பேசாமல் அமைதியாக இருப்பவன் இப்பொழுதெல்லாம் தனக்குள்ளேயே இறுகிப் போனான். அவனின் மாற்றத்தை பார்த்த வருணிகா கூட அவனை சமாதானப்படுத்த முடியாமல் போனது. ஆறு மாதம் கடந்த நிலையிலும் அவரின் இறப்பு அவனை ஆழமாக பாதித்தது. தேவேந்திரன் கெஸ்ட் ஹவுஸில் படித்துக் கொண்டிருந்தவன் தண்ணீர் தாகம் எடுக்க வெளியே வந்து பார்த்தவனின் கண்ணில் நீச்சல் குளத்தில் நீந்திக் கொண்டிருந்த விகர்ணன் தான் கண்ணில் பட்டான். அவனின் முகத்தில் இருந்த சோர்வை பார்த்தபடி நீச்சல் குளத்தின் அருகில் வந்து நின்றான். தன் முன் வந்து நின்றவனை ஒரு பார்வை பார்க்க, என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க? மரணங்கிறது இயற்கைதான் என்றவனை ஏறெடுத்து பார்த்தவன், எனக்கும் தெரியும் மரணம் யாருக்கு வேணாலும் வரும். ஆனா என்னால முடியல. தாத்தா விட்டு என்னால இருக்க முடியல. எங்க திரும்பினாலும் அவரோட நினப்பாவே இருக்கு என்றவன் தேவேந்திரன் தோளை மெதுவாக அணைத்து கொண்டான். தன் கஷ்டத்தை சொல்லி ஆறுதல் தேடும் சிறு குழந்தையாய் மாறிப்போனான். அவனின் முதுகை வருடி விட்டவன், எங்க விகர்ணனுக்கு கண்ணாலேயே பேசவும் மிரட்டவும் தான் தெரியும், இப்படி கண்கலங்க தெரியாதே என்று தேவேந்திரனை இறுக அணைத்தவன், என்னடா திமிரு குடிப்பச்சா என சீறியவனின் முகத்தில் புன்னகைதான் தவழ்ந்தது. அன்றிலிருந்தே தேவேந்திரன், விகர்ணன், ஸ்டீஃபன் மூவருமே நெருங்கிய நண்பர்களாயினர். தேவேந்திரனை இந்தர் என அழைக்கும் அளவிற்கு நெருங்கினர். மூவரும் காலேஜ் முடித்து விகர்ணன் மேல் படிப்பை வெளிநாட்டில் சென்று படித்து வந்தான். வெளிநாட்டில் படிப்பை மட்டுமல்லாது பெண்கள் சகவாசத்தையும் சேர்த்தே படித்தான். அதற்காக பார்க்கும் பெண்களின் மீதெல்லாம் பாய்பவன் இல்லை. அவனை தேடி வரும் பெண்களை வேண்டாம் என சொல்லாத நல்லவன்.
பல பத்திரிகைகளில் அவனை பிளேபாயாக போட்டோ எடுத்து போட்டிருந்தாலும் அதை சிறிதும் கண்டு கொள்ள மாட்டான். விகர்ணன் இன்ஜினியரிங் முடித்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்த ஆரம்பித்தான். ஸ்டீஃபனுக்கு எஸ்ஐ ஆக சென்னையில் போஸ்ட் போட வைத்திருந்தான் விகர்ணன். வருணிகா கைனகாலஜிஸ்ட் டாக்டருக்கு படித்துக் கொண்டிருந்தாள். தேவ் சிபிஐ ஆபீசராக இருந்தான். அவனுக்கு எப்போதும் அன்அபிஷியல் டியூட்டி என்பதால் யூனிஃபார்ம் போட வேண்டிய அவசியமில்லை. எப்பொழுதும் தாடி வளர்த்து கொண்டு ரவுடி கெட்டப்பில் தான் சுத்துவான். பார்ப்பதற்கு அவனை சிபிஐ என்று சொன்னால் ஒருவரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் இதுவரை பதிமூன்று ரவுடிகளை சத்தமே இல்லாமல் என்கவுண்டரில் போட்டு தள்ளியிருக்கிறான். அவனுக்கு அனைத்திற்கும் உதவியாக இருப்பவர் சிவனேஸ்வரன் ஐஜி. இவருடைய முழு சப்போர்ட்டும் எப்பொழுதும் இவனுக்குத்தான். அவரின் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் என்றால் அது தேவேந்திரன் தான். அவனின் நிதானமும் கோபமும் எப்பொழுதும் அவரை ஈர்க்கும் விஷயம். இப்பொழுதும் ஆந்திராவில் தமிழ்நாட்டுக்கு கடத்தப்படும் குட்கா, புகையிலை, கஞ்சா போன்றவற்றின் பின்புலத்தை அறியவே சாதாரண லாரி டிரைவராக வேடமிட்டிருக்கிறான். ஆறு மாதமாக லாரி டிரைவராக வேலை பார்க்கிறான். ஸ்டீஃபனுக்கும் வேலை கிடைத்திட இருவரும் சேர்ந்தே அந்த வேலையை செய்து வருகின்றனர். முழுதாக முடிக்கப்படாத அந்த பதிமூன்று மாடி கட்டிடத்தில் நான்காவது மாடியில் நின்று அனைத்தையும் சரிபார்த்து கொண்டிருந்தான் விகர்ணன். தப தபவென ஒரு இருபது பேர் பார்ப்பதற்கே ரவுடிகள் போல கொண்ட தோற்றத்தில் உள்ளே நுழைந்தவர்கள் விகர்ணனை சுற்றி வளைத்தனர். அவர்களின் காலடியோசையை வைத்தே அவர்கள் யார் என கணித்தவன் உதட்டில் நமட்டு சிரிப்புடன் கூலிங் கிளாஸை எடுத்து ஸ்டைலாக அணிந்தபடி அங்கிருந்த இன்ஜினியரிடம் மேற்கொண்டு பேசிக் கொண்டிருந்தவனைக் கண்டு எரிச்சலுடன், என்னடா ப்ளூ சட்டா, என்கிட்டயே தபாய்க்கிறியா? எங்க அண்ணாத்தைக்கு இந்த இடம் வேணுமா? நீ என்ன பண்ற? எங்க அண்ணாத்த பேர்ல இந்த இடத்த எழுதி வச்சுட்டு எங்கிட்டாவது கண்காண தூரத்துக்கு ஓடுற, அப்போதான் நீ பொழப்ப. இல்லைன்னா அண்ணாத்த உனக்கு மார்க் பண்ணிட்டு வர சொன்னாரு என சென்னை தமிழை பிச்சு பிச்சு தின்னவனை சிறிதும் கண்டு கொள்ளாமல் இன்ஜினியரிடம் பேசியபடி, முடியாதுன்னு உங்க அண்ணாத்த கிட்ட போய் சொல்லு என்றவனின் பேச்சில் எரிச்சலுற்ற அந்த கூட்டத்தின் தலைவன் பக்கத்தில் இருந்த ஒருவனை கண்ணை காட்டவும் தன் பேண்ட் பாக்கெட்டின் பின்புறம் சொருகியிருந்த கத்தியை லாவகமாக உருவியவாறே விகர்ணனை குத்துவதற்காக சென்றவன் கண் சிமிட்டும் நேரத்தில் அந்த தலைவனின் காலடியில் விழுந்து கிடந்தான் அந்த தடியன். ஆம், விகர்ணன் தன்னை நெருங்கும் போது அவனை வயிற்றில் எட்டி ஒரு மிதி மிதித்திருந்தான். விகர்ணன் கொடுத்த மிதியில் வயிற்றில் கை வைத்தபடி, ஆ அம்மா அண்ணாத்த என்னம்மா அடிக்கிறான் தெரியுமா என்றவனின் வாயிலேயே ஒரு மிதி மிதித்த கூட்டத்தின் தலைவன் ஒரு அடி முன்னோக்கி எடுத்து வைத்தவனின் காலிலேயே சுட்டு தள்ளியிருந்தான் விகர்ணன். கன்னை பார்த்ததும் அனைவரும் தெரித்து ஓட ஆரம்பிக்க அவர்களை விரட்டியபடி பின்னால் ஓடிக்கொண்டிருந்தான். வேகமாக அவர்களை விரட்டி கொண்டு வந்தவன் எதிரில் தாவணியால் தலையை சுற்றி கட்டியவாறே சிமெண்ட் கலவையை சுமந்து வந்து கொண்டிருந்த பெண்ணை தெரியாமல் இடித்துவிட அவளோ அங்கு ஒரு பக்கம் பால்கனியில் கண்ணாடி அலங்காரம் செய்வதற்காக எந்தவித சுவரும் இல்லாமல் வெறுமையாக விடப்பட்ட பகுதியில் தொப்பென கீழே விழப்போக அவள் விழப்போகிறாள் என தெரிந்ததும் வேகமாக அவளை காப்பாற்ற அவளின் கையை பிடித்து இழுப்பதாக நினைத்து கைக்கு பதிலாக அவளின் தாவணி அவனின் கையில் மாட்டி ஜாக்கெட்டுடன் பின்குத்தி வைத்திருந்ததால் தாவணியோடு சேர்ந்து இவனும் கீழே தொப்பென விழுந்தான். இருவரும் ஒருவர் மேல் ஒருவராக அங்கு குவித்து வைத்திருந்த ஆத்து மணலில் விழுந்தனர்.
பூங்கொடியின் மேல் இவன் விழுந்ததால் பூங்கொடியின் முகம் உடல் முழுவதும் மண்ணில் புதைய அவளின் மேல் விழுந்த விகர்ணனோ முதல் முறையாக ஒரு பெண்ணை ஆழ்ந்து பார்த்தான். மாநிறத்தை விட சற்று கருமையான நிறத்தில் இருந்தவளின் கண்களோ இறுக்கமாக மூடி கைகளோ கண்களை கசக்கிக் கொண்டிருந்தது. அவளின் நிலை அறிந்தவன் அவளின் இரு கைகளையும் சிறைப்பிடித்தவன் அசைய விடாதபடி, கண்ணுல மண்ணு விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன், வேட செகண்ட் என்றவன் சிறைப்பிடித்திருந்த கையை மெதுவாக எடுத்தவன் அவளின் மூடியிருந்த இமை விழியை இரு விரல்களால் சற்று அழுத்தமாக பிரித்து விரித்தவன் தன் வலிமையான உதடுகளில் இருந்து வந்த உஷ்ண மூச்சுக்காற்றினை அவளின் கண்களில் ஊதிவிடவும் அவனின் மூச்சுக்காற்று பட்டதும் சட்டென இமைகளை அழுத்தமாக மூடிக்கொண்டாள். அவனோ அவளின் விழிகளில் தொலைந்தவன் மீளாமல் இருந்தான். யோ தடிமாடு, எந்திரியா முதல்ல, கண்ணு ஊதி விடுவன்னு பார்த்தா கை எங்கெங்கெல்லாமா போது என்றவளின் சிடுசிடுப்பான பேச்சில் விகர்ணன் கீழே பார்க்க வலது கை அவளின் இடுப்போடு ஒட்டி உருவாடிக் கொண்டிருந்தது. அவளின் சத்தத்தில் வேகமாக எழுந்தவன் அவளையும் தூக்கி நிப்பாட்டி வைத்தான். பூங்கொடிக்கு கண்ணில் விழுந்த மண் உறுத்தி கொண்டிருந்ததை தவிர சுத்தமாக கண் தெரியவில்லை. யோ, கண்ணு தெரிய மாட்டேங்குதையா? நல்லா இருக்கிறவளையே எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். என்ன மாதிரி குருடியா எவையா கல்யாணம் பண்ணிப்பான்? ஆளு மூஞ்சிய பாரு, தடிமாடு, எரும மாடு என்றவளின் குரலில் நான் கட்டிக்கிறேன் என தயங்காமல் சொன்னவனின் பதிலில் அதிர்ந்தே விட்டான். தன் மனம் போகும் போக்க எண்ணி பூங்கொடி மேலும் மேலும் கண்ணை கசக்கிக் கொள்வதை பார்த்தவன் அவளின் கைகளை பிடித்து கண்களை தன் கர்ச்சிஃபால் கட்டியவன் பக்கத்தில் இருந்த ஐ டாக்டரிடம் கொண்டு சென்று காட்டினான். மண் அதிகமாக விழுந்ததால் வந்த உறுத்தல் என அதற்கேற்ற மருந்து மாத்திரை கொடுத்தனர். இரண்டு கண்ணுக்கும் எந்த ஸ்ட்ரெயினும் கொடுக்கக்கூடாது என கண்ணை கட்டி வைத்ததால் அவளால் இப்பொழுதும் விகர்ணனை பார்க்கவே முடியவில்லை. சிறிது நேரத்திலேயே தூக்கத்திலேயே விகர்ணனின் தோளில் சாய்ந்து தூங்கிவிட்டாள். தொடரும்.